அம்மா, எனக்கு இன்னைக்கு தூக்க தூக்கமாக வருதும்மா. ம், வரும் வரும். எந்திரிச்சது 8 மணி, இதில் இன்னும் கொஞ்சம் தூக்கம் கேட்குதா உனக்கு? சரி, இன்னைக்கு ஃபஜ்ர் தொழுதியா? இன்றைக்கும் நான் எந்திரிக்கலாமா? சரி விடுங்க, நாளைலேருந்து எந்திரிச்சு தொழுதுடுறேன். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த பதிலே உன்கிட்டேருந்து வரப்போகுது? நேற்று கேட்டப்பையும் நாளைக்குன்னு சொன்னேன், இன்றைக்கி கேட்குறப்பையும் நாளைக்கு சொல்கிற. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இதே பதிலை நீ சொல்லிகிட்டு இருக்க போகிற? நல்லா கேட்டுக்கோ, இது உனக்கு மட்டும் இல்லை எனக்கும் தான். ஒரே ஒரு விஷயம் நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் இருந்தால் போதும், அல்லாஹ் நம்மளை பாதுகாத்துட்டே இருப்பான். அந்த பாதுகாப்பை விட்டு நம்மளால் விலகவே முடியாது. அந்த ஒரு விஷயம் மௌத்து வரைக்கும் கடைப்பிடிச்சா போதும். அது என்ன தெரியுமா? ஃபஜ்ர் தொழுகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யார் ஃபஜ்ர் தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பார் அப்படின்னு. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கவங்கள யாராலையும் தீண்டவே முடியாது. காலையில் எந்திரிச்சு அல்லாஹ்வுக்காக 2 ரக்காயத்து அந்த குளிரான நேரத்துலேயும் வெளிச்சமில்லாத நேரத்துலேயும் நடந்து போய் அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றக்கூடியவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அந்த குளிரான நேரத்துலேயும் வெளிச்சமில்லாத அந்த இருட்டுலேயும் நடந்து போய் அல்லாஹ்வுக்காக பள்ளியை நோக்கி போய் 2 ரக்காயத்து ஃபஜ்ர் தொழுகிறவங்களுக்கு அந்த மறுமை நாளில் அவங்க வெளிச்சத்தோடு வருவாங்கன்னு. ஃபஜ்ர் தொழுதோன்னா அந்த நாள் முழுக்க அல்லாஹ்வோட பாதுகாப்பில் இருப்போம். அல்லாஹ்வோட பாதுகாப்பில் இருக்கும்போது நம்மளை யாராலையும் தீண்ட முடியாது. இதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோ.